කටකතා සහ අසත්‍ය ප්‍රකාශ කිරීම ඉතාමත් වැරදි සහගත ක්‍රියාවක්. මේ වන විට මේ සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ පැමිණිලි කීපයක් ලැබී තිබෙනවා.
உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களை பரப்புவது பிழையான விடயம். இது தொடர்பில் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
මේ පිළිබඳව ගරු මහාධිකරණයේ විභාග වීමෙන් ජීවිතාන්තය දක්වා සිර දඬුවම් වරදක් විදිහට අවතැන් වූ ස්ථානවල ස්ත්‍රී දූෂණය, ලිංගික අතවරය, අයුතු ඇතුල් වීමක්, සොරකමක්, කොල්ලකෑමක් මේ කිසිදු වරදක් සඳහා ශ්‍රී ලංකා දැඩි ලෙස නීතිය ක්‍රියාත්මක කරන්නටද සූදානම් සිටිනවා.
பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டால் அது தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அளவுக்கு மிகப்பெரிய குற்றமாக அது அமையும். இடம்பெயர்ந்துள்ள மக்கள் உள்ள பகுதிகளில் பாலியல் வன்புணர்வு, பெண்களை துன்புறுத்தல், தேவையற்ற விதத்தில் நுழைவது, களவாடுதல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு எதிராக போலீசார் கடும் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இதே நேரம் சீரற்ற காலநிலையினால் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க முடியாது போன சாரதிகளுக்கு சட்ட ரீதியிலான தடையின்றி வாகனங்களை செலுத்துவதற்கான சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்துக்கு செல்வதற்கு ஏற்பட்டுள்ள இடையூறுகள் காரணமாகவே இந்த சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது. நவம்பர் 11ஆம் திகதி முதல் டிசம்பர் 21ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் காலாவதியாகும் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்காக விசேட சலுகை காலம் வழங்குவதற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இச்சலுகை காலத்தில் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்துவது மோட்டார் போக்குவரத்து சட்டத்தை மீறுவதாக அமையாதென போலீஸ் மா அதிபர் சகல போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவித்துள்ளார். இதே நேரம் IDH தேசிய தொற்றுநோய் மருத்துவ நிறுவனம் மற்றும் முல்லேரியா தேசிய மனநோய் சுகாதார நிலையம் ஆகியன நீரில் மூழ்கியுள்ளதாக பரவும் சமூக ஊடக செய்திகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானதென சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. IDH வைத்தியசாலை, முல்லேரியா தேசிய மனநோய் மருத்துவ நிலையம் ஆகியன வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக சமூக ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. இச்செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என சுகாதார அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. முல்லேரியா வைத்தியசாலையிலிருந்து நீண்ட தூரம் வெள்ளம் காணப்பட்டதென்றும் இதனால் வைத்தியசாலைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என்றும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பொய்யான சமூக ஊடக செய்திகளை நம்பி குழப்பமடைய வேண்டாம் என்றும் மேலதிக தகவல்கள் தேவைப்படும் பட்சத்தில் 24 மணித்தியாலங்களும் செயல்படும் 1926 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பை ஏற்படுத்த முடியும் என்றும் சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.